வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் துபாயில் சிவில் இன்ஜினியருக்கான ஜாபும் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான ஜாப் வேக்கன்சியும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் பண்ணுற நியூ வீடியோ மறக்காமல் உங்களை வந்து சேரும். துபாயில் சிவில் இன்ஜினியருக்கான ஜாப் வேக்கன்சி தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. விசிட்டில் வந்திருந்தீங்கன்னா இந்த சேனலை மறக்காமல் வாட்ச் பண்ணி பாருங்கள். ஜாபோட வேக்கன்சி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், ஒரு கிளியர் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக job M E P senior quantity surveyor சர்ஃபுஜி பாலாஜியில். ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியர் அல்லது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Five to seven years experience இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான quantity surveyor, M E P coordinate surveyor try பண்ணி பாருங்கள். மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் உங்களோட ரெஸ்யூமு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட பாஸ்போர்ட் பேஜை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next M E P Q C engineer, M E P department சர்ஃபூஜில். Job location துபாயில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா five to seven years experience இருக்கணும். பில்டிங் லைன்லேயும் ஹைரைஸ் பில்டிங்லேயும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான எம்இபி கியூசி இன்ஜினியரு மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting M E P procurement engineer. Job location துபாயில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Five to seven years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் M E P procurement இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான எம்இபி ப்ரொக்யூர்மெண்ட் இன்ஜினியரு மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் உங்களோட ரெஸ்யூமு ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட பாஸ்போர்ட் பேஜு அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Urgent requirement. Next posting Q C engineer. Job location துபாயில்.
பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Three to five years experience இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ், கியூசி இன்ஜினியராக சிவில் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் ட்ரை பண்ணுங்கள். Next posting project engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா nine to eleven years experience மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D mention பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ப்ராஜெக்ட் இன்ஜினியரு, கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள பர்சனு உங்களோட ரெசியூமு ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். இந்த ஜாபு வெரி அர்ஜென்ட் ரெக்யர்மெண்ட்டு. இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். Next posting site engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸை டிபெண்ட் பண்ணி உங்களுக்கு சேல்ரி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா three to five years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் side இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting house keeping supervisor. Job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் இதில் குவாலிஃபையான ஹவுஸ் கீப்பிங் சூப்பர்வைசரு மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியோ அல்லது கான்டாக்ட் நம்பர்லேயோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபோர் இயர்ஸு கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் ஹவுசிங் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting F M engineer. Job location துபாயில். பிஏ மெக்கானிக்கல் இன்ஜினியர் அல்லது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும் அல்லது டிப்ளமோ டிகிரியும் டிப்ளமோ கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எஃப்எம் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D mention பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்க இதில் experience certificate, degree certificate plus உங்களோட அட்வான்ஸ் ரெசியூமையும் அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபோர் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான இன்ஜினியரு மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட பாஸ்போர்ட் பேஜு, அடுத்தது உங்களோட அப்டேட் ரெஸ்யூமையும் அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் நீங்கள் மெயில் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை இருக்க சான்ஸ் இருக்குது. Next job job location M E P draftsman, job location துபாயில். பிஇ அல்லது டிப்ளமோ முடிச்சிருக்கணும். மெக்கானிக்கல் இன்ஜினியர் அல்லது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது. இதில் மென்ஷன் பண்ணியிருக்க எம்இபி டிராப்மேன் பர்சனு மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் மறக்காமல் மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். Very urgent requirement. Gate ஆப்ரேட்டராகவும் கேட்லேயும் ட்ராப்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் த்ரீ இயர்ஸ் உள்ள எம்இபி டிராப்மேனு ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting safety inspector, H S inspector, job location ஷார்ஜாவில். Any degree முடிச்சிருக்கணும். ஓசோ அண்டு நெபோஸ் போன்ற சேஃப்டி கோர்ஸும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அந்த சர்டிஃபிகேட்டை அட்டஸ்டடும் பண்ணியிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். ஹெச்எஸ் இன்ஸ்பெக்டராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் மஸ்ட்டாக இருக்கணும். டிரைவிங் லைசன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது. கா மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting M E P engineer, job location துபாயில். பிஇ அல்லது டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் அல்லது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா three to five years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். எம்இபி இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D mention பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting accountant, job location துபாயில். எனி டிகிரி அல்லது பிகாம் அல்லது எம்காம் முடிச்சிருக்கணும். ஏசி சிஎஸ் கோர்ஸும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா three to five years experience இருக்கணும். அக்கௌண்டண்டாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D mention பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான அக்கௌண்டன்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டையும் உங்களோட ரெஸ்யூமையும் அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting document controller, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா three to five years experience இருக்கணும். டாக்குமெண்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது. Contact number mail I D mention பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் உங்களோட அப்டேட்டட் ரெஸ்யூமு ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, உங்கள் டீட்டெயிலை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting civil engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியர் அல்ல டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Three to five years experience இருக்கணும். Full time job. Mail I D mention பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான பிஇ சிவில் இன்ஜினியர் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் உங்களோட ரெசியூமை அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting planning engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேயும் ரோடு அண்டு பிரிட்ஜ் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா five to seven years planning இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான பிளானிங் இன்ஜினியரு ட்ரை பண்ணி பாருங்கள். மென்ஷன் பண்ணியிருக்க ஐடியில் நீங்கள் மெயில் பண்ணுங்கள். Next posting Q C engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் road and pro road and bridge ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job full time job five to seven years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் road and infrastructure ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் ட்ரை பண்ணுங்கள். Next posting very urgent requirement senior site engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரோடு அண்ட் பிரிட்ஜ் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வேணால் five to eleven years experience இருக்கணும். Full full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting site engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Infrastructure and road bridge and ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Three to five years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் side இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting project engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ரோடு அண்ட் பிரிட்ஜில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Seven to three years experience இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ப்ராஜெக்ட் இன்ஜினியர் ட்ரை பண்ணி பாருங்கள். Next project manager, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ரோட் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job.
எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி இயர்ஸு ப்ராஜெக்ட் மேனேஜராக கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடாக கம்பெனியில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ப்ராஜெக்ட் மேனேஜரு ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting next posting construction manager. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்லேயும் ரோட் அண்ட் பிரிட்ஜ் ப்ராஜெக்ட்லேயும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா fifteen to twenty one years experience இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting quantity surveyor. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Infrastructure and road and bridge ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Seven years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் Q C இன்ஜினியராக ஒர்க் பண்ண குவான்டிட்டி சர்வேயராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting senior Q C inspector. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா seven to eleven years experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D mention பண்ணியிருக்கேன், கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான கியூசி இன்ஜினியரு, கியூசி இன்ஸ்பெக்டரும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெரி அர்ஜென்ட் ரெக்கமெண்ட்டு ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில். Next posting Q C engineer, Sobha construction. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா three to five years experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting Q C inspector. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Three to five years experience இருக்கணும். ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான கியூசி இன்ஸ்பெக்டரு சோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் ட்ரை பண்ணி பாருங்கள். மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் உங்களோட ரெஸ்யூமு ப்ளஸ் உங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டு, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டையும் அட்டாச் பண்ணி மெயில் பண்ணுங்கள். Next posting Q C engineer, G C C company. Job location துபாயில் அல்லது யூஏஇயில் எங்கே வேணாலும் இருக்கலாம். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். லக்ஸுரி வில்லா, ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணாங்க. Seven to eleven years experience இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணுறேன். இதில் குவாலிஃபையான கியூசி இன்ஜினியர் ட்ரை பண்ணுங்கள். கியூசி இன்ஸ்பெக்டரும் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு துபாய் அண்ட் யூஏஇயில்.
பிஇ civil engineer அல்லது டிப்ளமோ civil engineer முடிச்சிருக்கணும். லக்ஸுரி வில்லா, ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. த்ரீ டு ஃபைவ் இயர்ஸு இன்ஸ்பெக்டராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான கியூசி இன்ஜினியர் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting same Q C engineer, China eighteen ரயில்வேவில் BE civil engineering முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா செவன் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் ஹைரைஸ் பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான கியூசி இன்ஜினியரு பிஸ்னஸ் பேல உங்கள் ஹெட் ஆஃபீஸ் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting civil draftsman, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Salary five year five years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் டிராஃப்ட்மேனாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சிவில் டிராப்மேனு ட்ரை பண்ணி பாருங்கள். Urgent requirement. Next posting civil இது சிவில் டிபார்ட்மெண்ட்டில் கியூசி இன்ஜினியரு, ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேலரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வேறு ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். லக்ஸுரி வில்லாவில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Mail I D இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான கியூசி இன்ஜினியர் பார்ட் உள்ள இன்ஜினியரு ரெண்டு மூணு கம்பெனி இருக்குது. இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இது போன்ற பயனுள்ள சிவில் ரிலேட்டடான வீடியோ தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. இப்போ பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.